ஹிருணிகா டயப்ப ரட்டயாம தகனம் என்பதாக இந்த செய்தி தருகிறது. தன்னுடைய கணவரையும் பிள்ளைகளையும் அரவணைத்துக் கொண்டு அவர் கண்ணீர் விடும் காட்சி புகைப்படமாக லங்காதீப பத்திரிகையில் இந்த செய்தி இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. ஹிருணிக்கா பிரேமச்சந்திர பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். 3 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் நேற்று பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பிணை கோரிக்கை மனு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா முன்னிலையில் நேற்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இவ்வாறு அவருக்கு பிணையில் செல்வதற்கான அனுமதி கிடைத்திருக்கிறது என்பதை நாங்கள் இவ்வாறு காணலாம். ஹிருணிகா பிரேமச்சந்திரை பொறுத்தவரையில் அரசியல் ரீதியில் பல்வேறு சர்ச்சைகளை உருவாக்கியவர். அதே நேரத்தில் நேரடியாக களத்தில் இறங்கி பல்வேறு செயற்பாடுகளை அண்மை காலமாக மேற்கொண்ட ஒருவர். இவருடைய தனிப்பட்ட ஒரு செயற்பாடு காரணமாக இவருக்கு நீதிமன்றம் செல்ல வேண்டி ஏற்பட்டிருந்தது. எனவே மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுவுக்குட்பட்டு ஹிருணிகா பிரேமச்சந்திரவில் பிணையில் விடுவிக்க உத்தரவு பிறப்பித்த நீதிபதி அவரை 50,000 ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையிலும் தலா 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் விடுவித்திருக்கிறார். அத்துடன் அவருக்கு வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஹிருணிகா பிரேமச்சந்திர சார்பில் மன்றில் ஜனாதிபதி சட்டத்தரணி நலிந்த இந்திரதிச முன்னிலையாக இருந்தார். அத்துடன் சட்டமாதிபர் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ஜனக பண்டார ஆஜராகினார். முன்னதாக கொழும்பு தெமட்டகொட பகுதியில் கடந்த 2015ஆம் ஆண்டு ஆடை விற்பனை நிலையம் ஒன்றில் பணிபுரிந்த இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்று பலாத்காரமாக தடுத்து வைத்தமை தொடர்பில் குற்றவாளியாக காணப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு 33 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்த கொழும்பு மேல் நீதிமன்றம் அதனை 3 வருடங்களில் அனுபவிக்க உத்தரவிட்டிருந்தது.